لا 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 لا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தொடர் முப்பத்தி ஏழு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் சிலர் அல்லாஹுடைய தூதருடைய மனைவிமார்களுடைய இல்லங்களுக்கு சென்று சிலவற்றை கேட்கிறார்கள். அல்லாஹுடைய தூதருடைய இபாதத்துகள் எப்படி இருக்கும் என்று கேட்கும் பொழுது அந்த மனைவிமார்கள் சொல்கிறார்கள். அந்த மனைவிமார்கள் சொன்ன அந்த வார்த்தையை வைத்து இந்த தோழர்கள் முடிவு செய்கிறார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இபாதத்துகள் என்பது இவ்வளவு குறைவானதாகத்தான் இருக்குமா அப்படின்னு அவர்கள் முடிவு செய்கிறார்கள். செய்துவிட்டு அவர்களிலே ஒருவர் சொல்கிறார், நான் இன்றைய தினத்திலிருந்து புலால் உண்ண மாட்டேன் என்கின்றார், இறைச்சி சாப்பிட மாட்டேன் என்கின்றார். இன்னொருவர் சொல்கிறார், நான் இன்றைய தின நான் திருமணம் முடிக்க மாட்டேன், பெண்களை நான் திருமணம் முடிக்க மாட்டேன் என்கிறார். மூன்றாவது ஒருவர் இருக்கிறார், அவர் சொல்கிறார், நான் இனி படுக்கையிலேயே என்ன செய்ய மாட்டேன், உறங்க மாட்டேன், மெத்த விரிப்பு இதெல்லாம் இருக்கும்ல அதுல உறங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சபதம் எடுக்கிறார். உடனே இது முகமது சல்லா அலிஸ்லாம் வந்த பிறகு அவங்கள்ட்ட சொல்லப்படுது. உடனே முகமது சல்லா அலிஸ்லாம் வராங்க, சபைக்கு வராங்க, வந்து கேட்குறாங்க, சில பேருக்கு என்ன ஆயிடுச்சு, ஒருத்தர் வந்து அவர்கள் ஒருத்தர் வந்து இப்படி இப்படிலாம் சொன்னாராமே அப்படின்னு சொல்லிட்டு முகமது சல்லா அலிஸ்லாம் சொல்றாங்க, நான் சில நாட்கள் நோன்பு நோக்கிறேன், சில நாட்கள் நோன்பு நோற்பதில்லை, சில நாட்கள் நான் எழுந்து தொழவும் செய்கின்றேன், அதே போன்று புலால் உண்கிறேன், பெண்களை மனமுடித்தும் கொள்கிறேன். எனது வழிமுறையை யார் புறக்கணிக்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று அந்த இடத்திலே எச்சரித்தார்கள் என்பதை நாம் வரலாற்று நிகழ்வாக பார்க்கிறோம். இதே போன்றுதான் இன்னொரு நிகழ்வும். அந்த நிகழ்வு ஒரு போர்க்களத்தில் நடந்த நிகழ்வு, கொஞ்சம் வித்தியாசப்படும். அந்த நிகழ்விலே அந்த போர்க்களத்திலே சில நபித்தோழர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். நாங்கள் போருக்காக வரும் பொழுது எங்கள் மனைவிமார்களை அழைத்து வரவில்லை, நாங்கள் எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள நாங்கள் இயலாதவர்களாக இருக்கின்றோம், அதனால் நாங்கள் ஆண்மை நீக்கம் செய்து கொள்கிறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டார்கள். அப்போ முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்றைக்கு தவணை முறை திருமணம் என்று ஒன்று அனுமதியில் இருந்தது, பிறகு தடை செய்யப்பட்டது. அப்ப தவணை முறையில் இருந்த அந்த திருமணம் இருக்குதா இல்லையா, அதை செய்து கொள்ளுங்கள், சில நாட் சில மாதங்களுக்கு போர் முடிகிற வரைக்கும் செஞ்சு கொடுங்க, போகும்போது அதை முடிச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த அனுமதியை கொடுத்தார்கள். அப்போ அல்லாஹுடைய தூதரவர்கள் அனுமதி கொடுக்கும் பொழுது ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதினார்கள். அது என்ன வசனம் என்று சொன்னால், அல் குர்ஆனினுடைய ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய எட்டாவது வசனம். அதிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா துஹர்ரிமு, நீங்கள் ஹராமாக்கி கொள்ளாதீர்கள், தொய்யிபாத்தி மா அஹல்லல்லாஹு லகும், அல்லாஹ் உங்களுக்கு ஹலாம் ஹலாலாக்கிய தூய்மையானவற்றை நீங்கள் ஹராமாக்கி கொள்ளாதீர்கள், வலா தஅ்தது, நீங்கள் வரம்பு மீறாதீர்கள், இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅ்ததீன், நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறுபவர்களை, அல்லாஹுடைய அந்த விதிகளை மீறுபவர்களை நேசிக்க மாட்டான் என்கின்ற வசனத்தை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஓதி காண்பித்தார்கள். இந்த இரண்டு நிகழ்வுகளையும் பாருங்களேன். அல்லாஹுடைய தூதரிடத்திலே ஒரு ஒரு நிகழ்வில் அனுமதி கேட்கப்படுகிறது, இன்னொரு நிகழ்வில் அல்லாஹுடைய தூதரை போய் விசாரித்து விட்டு வந்து முடிவெடுக்கப்படுகிறது. நான் உண்ண மாட்டேன், உறங்க மாட்டேன், நான் இபாதத்துகளை செய்து கொண்டே இருப்பேன் என்று முடிவெடுக்கப்படுகிறது. ஒருத்தர் படுக்கையில உறங்க மாட்டேங்கிறாரு, ஒருத்தர் திருமணம் செய்ய மாட்டேங்கிறாரு, ஒருத்தர் கரிமீன் சாப்பிட மாட்டேங்கிறாரு. அப்போ இரண்டுமே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்ன சொல்ல வருகிறான் என்று சொன்னால், அல்லாஹ் ஹலால் ஆக்கி இருக்கிறான். திருமணம் ஹலால், இறைச்சி உண்ணுவது ஹலால், நீங்க உங்களுக்கு நீங்களே ஹராமாக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுகின்றான். அப்ப இது போன்ற பல வரலாற்று நிகழ்வுகளை பதிவு செய்து இந்த வரலாற்று, அது நம்ம இப்ப சொன்னோம்ல, ஃபர்ஸ்ட் சொன்னோம்ல, அந்த வரலாற்று நிகழ்வுடைய கருத்துக்கு ஒப்ப சில நபிமொழிகள் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. கருத்து அதுதான். அதை பதிவு செய்து விட்டு முஃபஸிரீன்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த வசனம் இறக்கப்பட்டதற்கான காரணம் இந்த நிகழ்வுதான் என்று பதிவு செய்யக்கூடிய சூழலை நாம் என்ன செய்யறோம், அந்த செய்திகளை நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, இதுல நமக்கு ஒரு பாடத்தை ரப்பு வச்சிருக்கிறான். என்னன்னு சொன்னா, அல்லாஹ் ஹலாலாக்குன பிறகு நம்ம ஹராமாக்க துடிக்க கூடாது. சில மாதங்களை, சில நாட்களை ஹராமாக்குவது, சில செவ்வாய்க்கிழமைகளை அதை வந்து ஒரு பெரிய ஒரு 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 பீடையாக கருதுவது, சஃபர் மாதத்தை பீடையாக கருதுவது, எல்லா நாட்களுமே அல்லாஹ் ஹலாலாக்கிய நாட்கள். சில நாட்களிலே இது உண்ணக்கூடாது, அதை உண்ணக்கூடாது என்று தடை செய்வது, அல்லாஹ் தடை செய்ய அனுமதி இருக்குது. அவன் தான் உங்களையும் என்னையும் படைச்சான். நமக்கு நாமே தடை செய்வது என்பது அது ஹராம், அது வரம்பு மீறுதல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பார்க்கின்றோம் என்ன மாதிரியான நிகழ்வு என்றால், ஒரு உயிரினத்தை, ஒரு ஆட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ரத்தம் மட்டும்தான் ஹராம், அது அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். ரத்தம் மட்டும்தான் ஹராம், அல்லாஹ் அதை ஹராமாக்கி இருக்கிறான். இவங்க இஷ்டத்துக்கு என்ன செய்யறது, அது அதனுடைய இன்ன பிற சில உறுப்புகளை எடுத்துக்கொண்டு வந்து இது ஹராம் அது ஹராம்னு தீர்ப்பளிக்கிறது. யாரு உங்களுக்கு அல்லாஹ் ஹராமாக்கி இருந்தா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராமாக்கி இருந்தால், அதை உண்ணக்கூடாது என்று தடுத்திருந்தால் நாம உண்ணு நம்ம உண்றது வந்து பாவம், உண்ணக்கூடாது. அதை செய்யறதை விட்டுவிட்டு இவர்கள் என்ன செய்கிறார்கள், அல்லாஹ் ஹராமாக்காத ஒன்றை ஹராமாக்குறது. சில மீன்களை சாப்பிட மாட்டாங்க, பார்த்திருக்கிறீங்களா? சில நாட்கள்ல மீன் சாப்பிட மாட்டார்கள், பார்த்திருக்கிறீர்களா? அப்ப இந்த பாவத்தை இவர்கள் செய்கிறார்கள். எப்படி ஹலாலானதை உண்ண வேண்டும் என்று சொல்கிறதோ, எப்படி ஹராமை உண்ணக்கூடாது என்று சொல்கிறதோ, அதே போன்று அல்லாஹ் ஹலாலாக்கின பிறகு அதை நீ ஹராமாக்கி அதை தடை செய்யாத என்று சொல்லி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு உபதேசிக்கின்றான். அல்லாஹுடைய உபதேசம்தான் நமக்கு எப்போதும் முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்பதை நாம் மனதில் நிறுத்தி கொண்டு அடுத்த தொடரிலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.